அப்படியானால் தாங்களோ இருப்பதோ கண்ணபுரப்பட்டினம், தாங்களுடைய பேரோ காத்தநாயகர் என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா,
அப்படியானால் இந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள சம்மங்கி தாசி மகள் சீரக தாசி அஷ்டாங்க நவயாங்க கிரியாங்க யோகாங்க தசாங்க என்று சொல்லக்கூடிய சாஸ்தாங்கமாக அநேக கோடி வணக்கங்க.
சரிதான். வணக்கத்துக்கு வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி, அது இந்த வேலியும் காடலை திகட்டி திகமாறி வந்து இருமணா என்று இவ்விடத்தில் அமர்ந்திருக்க வேண்டிய காரணம்
ஆ ஆ அதுவா இந்த ஜகத்தில் உள்ள பெண்களெல்லாம்
எப்படிங்க?
இந்த பூமி பாரத்தில் உள்ள அனைத்து மக்களும் உன்னை பத்தி என்ன பேசுனாங்க தெரியுமா?
எப்படி பேசினார்கள்?
ஸ்ரீரங்க பட்டணத்துல தேருமுட்டி தெருவுல அம்மங்கி ஜாசி முதல் ஸ்ரீரங்க தாசின்னா அப்பேற்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியவன். அப்படிப்பட்ட தாசி ஓர் ஆடவர் இடத்துல அசப்புக்கு ஆயிரம் ஒண்ணு ரெண்டாயிரம் வாடிக்கும் இப்படி விலை உயர்ந்த பொற்பொருள்லாம் கை நிறையா வாங்கிக்கிட்டு கற்பு மட்டும் பத்திரமா காத்திருக்காங்க. அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன், ஒரு ஆடவன் ஒரு பெண் மேல ஆசைப்பட்டால் பணம் காசே எவ்வளவு வாங்கிட்டோம், அதுல தப்பு இல்லை. அவன் இன்ப சுகங்களுக்கெல்லாம் ஈடு கட்டுறவத்தான பொம்பளை பணம் காசை கை நிறைய வாங்கிட்டு ஏமாத்துற பொம்பளையா?
ஆமா, அது கிடையாது.
அப்பேற்பட்ட ஒரு தொழிற்காரிய பார்க்கணும்னு வந்தேன்.
நீங்க வந்தீங்களா?
ஆமாங்க.
நீங்க வந்தா போதும் அடியார். ஏ சாமி, வந்தா போதும் அடியார்.
என்ன?
என்னுடைய கீர்த்தி பிரசாரம் கேட்டு ஓடோடி வந்து இவ்விடத்தில் அமர்ந்திருக்க வேண்டிய அடியாருடைய அரண்மனைக்கு வரலாம், நீர் ஒரு வானம் மறந்தலாம், தாம்பலம் எடுக்கலாம், என்னுடைய பஞ்சர மெத்தனை சரச உல்லாசமாக வீற்றிருக்கலாம், சில வார்த்தைகளை பேசலாம், இன்னும் சில நேரம் தங்கலாம்.
ஆமா, ஆ ஆ அது சரி, அது சரி, ஆ ஆ அது சரி, அது சரி,
அதன் பிறகு தாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லலாம்.
அது சரி.
அப்புறம் இங்கெல்லாம் போலாம் வரலாம்.
இந்த இந்த பாஷை தானே புரியப்பட்டது, ஹிந்தி பாஷையாட்டு இருக்கு.
இந்த அந்த ஆத்துல வெள்ளாத்துல போய் புட்டு புட்டு தண்ணி இறச்சிட்டு
அது என்ன இங்கெல்லாம் பெங்கெல்லாம் தெங்கெல்லாம் ஒன்னும் புரிய மாட்டேங்குது. சரி, ரைட்டு.
அப்புறம் தாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லலாம்.
அப்படியா?
ஐயா, வணக்கம்.
ஓ சாமி.
வாங்க போறதில் பின்னால் தெரியல வாங்க போகுது.
ஆனா அப்பேற்பட்ட ஆசை, அப்பேற்பட்ட எண்ணம் தான் எனக்கு இருந்தாலும் ஒரு விஷயம் கம்மியாகி போச்சு.
என்ன என்ன விஷயம் கம்மி?
தெரியல, ஏதோ இதா இருக்கும்.
அதான் அவரு பானு பிறகு போடுவாரு, அதையும் கட் பண்ணால.
பாட்டி பிறகு போடுறேன்.
அப்புறம் சாந்தி பாக்கு போட்டாரு, அதையும் கட் பண்ணால. அப்புறம் ஆன்சி போடுவாரு, அதையும் கட் பண்ணால. இப்ப என்னதான் ஊ படிக்கிறதுக்கு இருக்கான்ல தெரியல.
அப்படியா? ஏன் கையில் ஒரு காசு இல்லை.
ஓ
காசு
ஏய்
கடன் கொடுப்பார் யாரும் இல்ல. அடி சீரங்க தாசி பண்ணவே கடன் கொடுப்பார் யாரும் இல்ல. கடன் கொடுப்பார் யாரும் இல்ல. பெண்ணே, அதாவது இந்த ஊருக்கு நான் இன்னைக்கு தான் புதுசு.
எப்படிங்க?
நான் இது நாள் வரைக்கும் இந்த ஊருக்கு வந்தது இல்லை.
புரியல. இல்ல
இடம் பக்கத்துல எல்லாம் போய் ஷிஃப்ட் பேட்டரி பேட்டரி எல்லாம் ஆடிருக்கேன். ஷிஃப்ட் பேட்டரி தான் அங்கெல்லாம் அண்ணமங்கலம் அந்த பக்கத்துல இருக்க ஊர்லாம் ஆடிருக்கேன்.
அந்த மங்களும்.
ஆனா இந்த ஊருக்கு இன்னைக்கு தான் புதுசு. இங்க யார எனக்கு அறிமுகம் தெரியும்?
ஆமா, ஏங்க ஏங்க இன்னும் சந்து பொறுத்து தான் நீங்க தாவரத்துல கொண்டு போய் காட்டுறேன். வாங்க, பயப்படாதீங்க.
அதாவது இங்க யார எனக்கு அறிமுகம் தெரியும்?
அதான்
இனிமேக்கும்னா அறிமுகம் தெரியும். ஓ, இந்த ஆண்டு வந்து நாடகம் ஆண்டவராட்டு இருக்குன்னு.
ஆமா,
அதனால இங்க யாராவது போய் கடன் கட்டாலும் கொடுப்பாங்களா? அதாவது கண்ணபுர பட்டணத்துல எங்க அம்மா உண்டியில கோடி கணக்குல கிடக்குது.
உசார் உசார்.
வரும்போதே எடுத்து போட்டிருக்கலாம் ஒரு கத்தை ரெண்டு கத்தைய. அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும். உன் ஆசை உன் ஆவல் ஒண்ணு பாக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல பெருங்கையோடு வந்து விட்டேன். இங்க வந்து சேருங்க பட்டணத்துல உன் கீர்த்தி பிரஸ்தாபம் அழகு அந்தஸ்து அற்புத வாழ்க்கை எல்லாம் மக்கள் பேசுவதை காதால கேட்டதும் கண்ணால பார்த்ததும் இனி இப்பேற்பட்ட தாசி வீட்டுக்கு பத்து பைசா இல்லையே, நாம போனோமா நம்மளை என்ன சொல்லுவாளோ, கைத்தை பிடிச்சி தள்ளுவாளோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படிங்கிற ஓசையில தான் அமர்ந்திருக்கேன் செவனேன்னு.
வாழ்ந்தது வாழப்பாடி, திறந்தது தொண்டப்பாடி, கீழ்ந்தது கிருஷ்ணாவரம்.
இந்த பாடி வாயப்பாடு கூப்பிடுறேன், உள்ள பாடிய கூப்பிடு.
அவரை வச்சுக்காயா.
உனக்கு என்ன வேணும்?
வாங்க.
இங்க நம்ம நெடுங்குளத்து மாரிமுத்து வருவார் பாரு, கட்டையா மரத்துக்கு மரம் போய் முருங்கை விற்பாரு காலையில.
ஆமா,
உனக்கு வேணுமா?
நான் காலைல பார்த்தேன், வா போகல பார்த்த காலைல கேட்கலான்னு தான் இருக்கிறேன்.
அந்த குரு தானே உனக்கு. சரி, இப்ப என்ன?
ஆமா, இவர் பணத்தை பத்தி இம்மா பெருசா பேசுறாரு, நமக்கு எப்படி?
ஐயோ, உனக்கு பணம்னா பிடிக்காது, அவருக்கு தெரியல, அவருக்கு தெரியாத பேசிட்டு இருக்காரு. நீ என்ன பண்ண தெரியுமா? இங்க வாங்குற பணத்தை பூரா அந்த மாரியா கோயில் உண்டியில போட்டு.
யோ, இந்த ஆய்வு மேல ஆழ்வுக்காக நான் சிங்கப்பூர் போனேன். ரெண்டாயிரத்துக்கு அந்த
மகத்துவம் வாய்ந்தது இல்லை, இது மகத்துவம் வாய்ந்தது.
மகத்துவம் வந்தது. இருந்தாலும் நமக்கு பிடிக்க இருந்து ஆசையா இருந்தது.
நமக்கு பிடிக்காத பணம் சார் இருந்தது வேணாம், பணம் வேணாம் சார், நமக்கு
ரெண்டாயிரத்துக்கு அந்தாண்ட வந்தது. ரெண்டாயிரத்துக்கு இந்தாண்ட பணம் கண்டாலே ரொம்ப
கசப்பு கசப்பு
வேணாம் பணம்.
எதை எனக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுத்து காட்டேன், காசு கொடுத்து நான் வீட்டு பொண்ணு காட்டுறேன்,
இல்லை இல்லை இல்லை, நாளைக்கெல்லாம் இப்போ இப்போ தொடர்ந்து அஞ்சாறு நாள் இருக்கு, ஆடிவிட்டு முட்டை போட்டு விட்டு
முட்டை போட்டு விடுறல நம்ம.
நமக்கு பணம் பிடிக்காது.
சாமி, உங்கள் பணமும் காசுமா
பெண்ணே,
பணமும் காசுமா அணுமா பாதாளமா துறையே, பாதாளமா துறையே. சுவாமி, எனக்கு பணம் என்றால் பாசானம், நீங்கள் குணம் கொடுக்க வேண்டுமா?
அது சரி. அடாடா.
உங்களுடைய குணம் இருந்தால் போதாதா?
ஆஹா.
நீங்கள் தயங்க வேணுமா?
ஆ அப்படியா?
உங்களுக்கு தயவு இருந்தால் போதாதா? அடியாளுக்கு வெத்தலை கோம்பு கூட தேவை.
அப்படியா?
உங்க பாக்கியம் இருந்தால் போதும், நீங்க வந்தா எவ்வளவு வாங்க போவோம்.
அப்படியா? இப்படி ஒரு பத்து பைசாவுக்கு அவட்டம் இல்லாத ஒரு ஆடவனை இவ்வளவு அன்போடு இவ்வளவு பாசத்தோடு அரமனைக்கு வா என்று என்ன அழைக்கிறியே. எனக்கு மரியாதை நீ என்ன செய்வ?
எனக்கு மரியாதை
குடத்துக்கு
கேட்டீங்களா?
இவ்வளவு அன்பு பாசத்தோடு அழைக்கிறியே, என்னை அழைத்துக்கிட்டு போய் உன்னுடைய அரண்மனையில அமர செய்து கோரை இல்லை எனக்கு என்ன செய்வேன்?
குறையில்லை.
பெண்ணே, உன் வார்த்தையை கேட்டு உன்னோடு வந்தா உன் அரண்மனையில அழைச்சிட்டு போய் அங்க என்னென்ன உபச்சாரம் எல்லாம் எனக்கு செய்வேன்?
பத்து பைசா கூட இல்லைங்கிறமே, அந்த அஞ்சு போய் என்ன பண்ணுவாளோ அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சந்தேகம் அதானே?
அது சரி. ஆ
நீங்க வீட்டுக்கு போய் அங்க கட்டில் உண்டு, மெத்தை உண்டு,
கட்டிலுண்டு
அடுக்கு பார்த்தானே உண்டு,
உண்டு
சுவாமி, என்னுடைய அரண்மனையில சென்று கட்டில் உண்டு, மெத்தை உண்டு, மல்லிகை முல்லை இருவாச்சை கோங்கு பாசார் என்று செல்லக்கூடிய மலர்களை கொட்டி இரண்டு பேரும் சைனத்தில் இருந்த மாணவர்கள் கால் பிடிக்க தாசி, கை பிடிக்க தாசி, விசிறி வெஞ்சாமரம் போட தாசி, வெற்றிலை கொம்பு மடித்து கொடுக்க தாசி, அநேக வசதி இருக்கு.
என்ன? ஆஹா ஆஹா, அது சரி. அடாடாடாடா. ஐயா. ஆ ஆ ஏன் நாம மடிச்சு போட்ட கை சுளிக்குமா?
நமக்கு அது பிடிக்காது. அதுக்கு அதுக்கு ஆள் இருக்கு.
அது சரி.
அதை பத்தி கவலைப்பட போனா நீ வாங்க போவோம்.
இல்ல அப்படியா? இருந்தாலும் இவ்வளவு அன்பு பாசத்தோடு கூப்பிடுறேன், நான் ஒரு நிமிஷம் கூட தரிக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு என் அருமை சனைத ஒருத்தன் வந்திருக்கான்,
ஓஹோ,
அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
இருந்தாலும் உங்களை விட்டு போட்டு மனசு இல்லை.
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் ஜோடியாவும் போலாம்.
நீங்க இருந்துக்குவே என் மனசாங்க சந்தேகமா இருக்கு.
இல்ல இருக்க மாட்டான் இருக்க மாட்டேன். இவ்வளவு வசதியெல்லாம் செய்யறவங்க இருக்க மாட்டான்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேர் கூட்டம்.
இல்ல இல்ல, அவங்கிட்ட ஒரு வார்த்தை, எப்பா நீ இங்கேயே இரு ஸ்ரீரங்க ரங்கனார் மேடையில, நான் ஸ்ரீரங்கதாசருடைய அரண்மனைக்கு சென்று நீர் மோர் பானகம் சாப்பிட்டு சற்று களைப்பு இளைப்பாரி வருகிறேனே அப்படின்னு
எங்க போனாலும் ஒரு வார்த்தை.
சொல்லிட்டு
ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டா அவன் மட்டும் சரியான இங்க இருப்பான்.
சரி சொல்லிவிட்டு
இல்லைன்னா எங்க சாமி பூட்டாருன்னு போட்டு சுத்தி சுத்தி வந்தாலும் வருவான்.
ஆமா சொல்லிவிட்டு வாங்க.
சொல்லிட்டு வந்துடுறேனே. ஆஹா மந்திரி,
அகாய சாமி,
ஏண்டா இல்ல பேமாடி, அது மாட்டு கொட்டாயிலடா கிடக்கும் சாணி.
நீங்க அகாய மந்திரி, நீங்க அகாய சாமி என்ன அங்க
சின்ன அவன் பணத்தை பார்த்தாயாடா?
என்னது?
நம்ம ஒண்ணு பார்த்திருக்கேன், அரவணை பார்த்திருக்கேன், கும்பகோணம் பார்த்திருக்கேன், வெள்ளவனை பார்த்திருக்கேன், காசு கொடுத்த பார்க்கலையே.
ஆ ஆ ஆ
ஏலாய், நான் சொல்றது இந்த அரக்கோணம் கும்பகோணம் எல்லாம் இல்ல, ஸ்ரீரங்கத்தாசியருடைய குணத்தை பத்தி சொல்றேன்டா.
அப்படியா?
என்ன வந்து நீ கிண்ணறி வாசித்தியா, கிண்ணறி வாசித்தியா, இந்த ஓசை கேட்டு வந்தா பாரு, அவளை ஆண்டவன் தாண்டா பாக்கணும்.
எப்படி? ஏய் ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட டான்ஸ், அப்பேற்பட்ட அழகு.
சரியான பேரழகி.
அப்படியே பார்த்தவர் வந்து என்ன வந்து பார்த்துட்டு என்ன அருமையில கூப்பிட்டா தெரியுமா?
ஆ ஆ ஹலோ
எப்படி எப்படி?
ஆனால் வாருங்களே ஐயா சுவாமி,
ஆனால் வாருங்க என் சாணி. Hello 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 hello
சுவாமி சாமி, அதாவது தங்களை பார்த்தால் ஒரு ஏழை பிராமணனை போல் என் கண்ணுக்கு தோற்றமா இருக்கு.
ஆ
ஆனா வெயிலிலும் கானகத்திலும் களைத்து இளைத்து வந்து விரும்பினேன்னு ஸ்ரீரங்க ரங்கநாதர் மேடையில் அமர்ந்து இருக்கிறீங்களே, இங்க உங்களுக்கு யாராவது ஒரு டம்ளர் ஜலம் கொடுக்க ஆள் இருக்காங்களா?
ஆ
அடியாளுடைய அரண்மனைக்கு வந்தா நீர்மோர் பானகம் சாப்பிட்டு வெத்தலை தாம்பலம் அறிந்து பஞ்சனை மத்தியில காம்பிருந்த மலர்களை தூவி அதில் இரு பேரும் ஒருவர் மேல் கால் ஒருவர் மேல் போட்டு,
ஓவி. ஐயோ, இத்தனை காலு என் மேல போட்ட எனக்கு தாங்குமா?
இல்ல இல்லடா அவன் அவன் சொன்ன அவன் மேல அப்படி போட்டுக்கிட்டு தூங்கலான்னு சொன்னான்.
அவன் மேல போடுவேன். அப்படியா?
என்ன குணம் பார்த்தாயாடா? அடாடாடாடாடா, இந்த மைக்குக்கு
ஐயா நம்பாதையா அவளை.
எனக்கு
அப்ப நம்ப நம்பாத அம்பே அப்படி நம்ப நம்பாத நானி ஏகாரியல்லோ அத்தியமர முன்னரத்தி அடுக்கரை ரமங்கையவ காக்கை மிராயத்துல ஒரு கருவண்டு பேசிட்டப்பா போக்கோ மிராயத்துல அப்புறம் பெரியவர் ஒன்றவர் வேப்பல பாடம் போட சீக்கி கருத்து கருத்து
மஞ்சனை கூப்பிட்டு சீச்சி. ஆ
பாத்தியா? அதான் சுடுக்கு முடியுது.
சாமி போலாமாங்க
ஆ பெண்ணே, ஆ பெண்மா அடுத்து வா, ஒண்ணு
சரி, வசனம் கொடுங்க.
சாமி?
அப்ப நம்பாத நம்பாத நானி ஏகாரியல்லோ அத்தியமர முன்னரத்தி அடுக்கலை ரமங்கையவ காக்கை மிராயத்துல ஏய் கட்டியக்கார காலங்க கவனிக்கல.
இதே யாருமா?
காக்கை மிராயத்துல ஒரு காக்கை மிராயத்துல ஒரு கருவண்டு வீசுதப்பா, கோக்கோ மிராயத்துல ஒரு பொண்ணு ஒன்று வீசுதப்பா.
வாடாலே சாமி சரியான உதறு உதறுது.
இது கோட்டை காட்டு மணியப்பா.
ஆஹா, சாதாரண காடு இல்ல அது, கோட்டை.
எப்பா எங்க வந்திருக்க?
ஆ எப்போ எப்போ மழை பெய்யும்?
நான் கல்லை களை முடிப்பேன்,
கேள்வி கேட்க வந்திருக்கேன்.
கேள்வி கேட்க வந்திருக்கேன்.
நான் கல்லை களை முடிப்பேன், நான் கல்லை கடை நூறு நம்ப மானங்கடிஜங்கிளிய உன் ஆப்பா தரத்தை விடு, உன் குதிரை கடிஜங்கிளிய கருப்பையா.
ஆ ஆ சாமி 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 சாமி. வாயை கடிச்சு கடிச்சுக்கிறது கையை.
என்ன என் மயிருக்கு வாயை கடிக்கிறேன், என்ன என் மயிறு கையை கடிக்கிறான்?
ஆ கையை கடிக்காதுங்கண்ணா. ஆ
பூ பூசாரி அப்படி ஏமாத்துறது நம்மள.
அப்படியா? ஆஹா ஆ அப்படியா?
கையா கடிப்பான் இல்ல அப்படி பாவனை காட்டுறது. எப்பா அப்ப மானமா இல்லைன்னு மக்கள் வைக்கிறப்பா, மழை இல்லைன்னு உள்ளே வைக்கிறப்பா.
ஆ ஆ ஆ சாமி சாமி சாமி.
எப்பா அவன் கள்ள பேர் போட்டவன்லாம் அவன் களைப்போடு பறிச்சான்டா, அவன் சோளம் ஊன்னவன்லாம் போன வருஷம் சுக்குத்து படுத்தான்டா.
ஆ ஆ ஆ ஆ சாமி சாமி சாமி.
எப்பா பத்தி கொட்டை போடலவன்லாம் அவன் பாரிதான் படுத்தான்டா.
ஆ ஆ ஆ சாமி
எப்பா அப்ப இன்னைக்கானாலும் நாளைக்கானாலும் ஒரு மாசம் ஒரு வருஷம் ஆனாலும் வருஷம் ஒரு மாமாங்க ஆனாலும் மானம் இருக்கிற மக்களா மழை பெய்யா.
சாமி சாமி. அது ஒருத்தருக்கு தெரியாதா? உனக்கு தான் தெரியுமா?
அப்புறம் என்ன வந்து மழை பெய்யுமான்னு கேட்டா நான் என்ன சொல்றது? என் பாட்டில வச்சு எடுத்து விடுறதுக்கு
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இந்த மாதிரி குருவி எத்தனை ஊர் அதை ஏமாத்திட்டு வந்தா? இந்த மாதிரி குருவி.
இல்லை, எத்தனையோ ஊரை ஏமாத்தி தான் போய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓ ஆ
ஆனா தெற்கேரி ஏமாற்ற முடியாது.
ஆ
அந்த சிவண்டி பேட்டுக்காரன் நோண்டி நோண்டி எடுத்து வச்சான் பாரு, காலை கொண்டு போய் பண்ணிட்டு அப்படி அப்படி தெற்க வடக்கெல்லாம் கொண்டு போய் வச்சு விட்டுட்டு இங்கே உட்காந்துருக்கோம்.
ஆ ஆ அப்படியா? ஆ சரிங்க. என் வீட்டில் விளக்கு எரியணும்.
வீட்டுல விளக்கட்டுமா?
ஆ
வேண்டாம். சீமண்ணிய ஊற்றி திரியில போட்டு ஏற்றி வச்சா அந்த விளக்கு தானே எரியும்.
ஆ ஆ ஆ இந்த விளக்கு இல்லைங்க.
அந்த விளக்கு இல்லையா? குடும்பத்துக்கு பேர் சொல்ல புள்ள இல்ல, அதனால பயப்படுறோம்.
பே என் குடும்பத்துக்கு பேர் சொல்ல ஒரு குழந்தை வேணும் புள்ள.
பே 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 பேங்கிறான்.
ஆ
உன் பொண்டாட்டியை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா? முன்ன கொண்டு போய் கொண்டு பார்த்தியா?
ஆ டெஸ்ட் பண்ணி தான் பார்த்தாச்சு. ம்
என் டாக்டர் அவரு போட்ட விஷயம் புள்ள இல்லை.
இல்லை.
இல்லை, இந்த சர்க்கார்ல காங்கியம் காலம் போடுறாங்கள வாங்கி போட்டா என்ன?
ஆ அது இவங்களும் வாங்கி தான் போடணும்.
எப்பா எப்பா உன் வீட்டுல பெரிய தப்பு, உன் பொண்டாட்டி வம்புகாரி.
ஆ என்ன என்ன சாமி? எப்போ சொல்லு சாமி.
எப்பா அப்ப தங்க குடம் எடுத்து உன் தண்ணிக்கு போவ இல்ல, அவன் நொய்ய நின்னுகிட்டு அவன் பிய்ய மேல இல்ல, நான் அழுதி பிடிச்ச வேண்டும், நான் அவகாசம் வேண்டும், அது குத்தம் குத்தமாச்சு, உன் குடும்பம் கிடையாதுப்பா.
ஆ சுவாமி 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 சுவாமி. ஆ சுவாமி. ஆ பார்த்து
ஆறு வகுத்துல குத்திக்கிறா.
நீ உங்க வாக்குல இல்லையே
இல்ல என் கைய பாத்தியா? இங்க வர்றா அவரு ஆ ஆ ஆ இது குத்துது.
முயங்கை தான் குத்துது.
என் முயங்கை தான் பௌத்துல குத்தும், இந்த கத்தியா போய் குத்தும்.
ஆமா, அது நல்லா
இப்படிதான்டா பணத்தை காசை கொடுத்து ஏமாந்து போறீங்க.
ஆமா.
எப்பா அப்ப தங்கை உடம்பு எடுத்து அவன் தண்ணிக்கு போவையில அவன் நொய்ய இருந்துகிட்டு அவன் பிய்ய மேல இல்ல, நீ அவதே பிடிச்சாண்டோ அவகாசம் ரெண்டோ அது குத்தம குத்தமாச்சு, உன் குடும்பம் கிடையாதுப்பா.
ஆ சாமி. ஆ ஆ ஆ சுவாமி சுவாமி. ஆ சாமி. ஆ
என்ன சாமி அது? தண்ணி குடிக்கிறீங்களா?
இல்ல கலப்புக்கு ஒரு கலப்பு கலப்புக்கு ஒரு கட்டிக்கு போடுது சாமியாரு.
ஆ, என்ன கலப்பு கட்டி போடுதா? ஆ
ஒரு கட்டிக்கு போட்டதா அப்புறம் கனி தோண்டி சொல்லுவார்.
சொல்லுவோம். ஆ
எப்பா ஒரு கெடா ஒண்ணு வெட்டுவியா, ஒரு கோயில் ஒண்ணு அனுப்பியா, ஒரு பொங்க ஒண்ணு வைப்பியா, எப்பா ஒரு ஒரு ரூபா கழுப்பு நீ வடக்கா கொளுத்துவியா?
இல்லையா? அதுக்கெல்லாம் வகை இல்லையா? ஆ, அது அதுக்கே கதி இல்லைங்க, கதி இல்லைங்க.
உன்கிட்ட பையே இல்லை.
இல்லை, பையன் இல்லை. ஆ ஆ ஆ
எப்பா நீ கையில இல்லாத ஒண்ணு என் கடவுளை பொறுத்து கொண்டார். உள்ள இருக்க வயசுல கேளு, போது கேளு.
ஆமாம், குழந்தை இருக்கணும்.
எப்பா அப்ப வெள்ளிக்கிழமையில விடுரெண்டாளையில அவரு சைலேன் வெள்ளிக்கிழமையில விடுரெண்டாளையில விருத்தாசலத்திலிருந்து இருபத்தி ஏழாம் நம்பர் பெரியாரு லாஸ்ட் வண்டி வருது.
ஆ ஆ ஆ ஆ சாமி சாமி ஆமாம். ஆ சாமி.
இருபத்தி ஏழு உன் ஊர் நிராமணி, கூழாமாட்டி நிராமணி, அந்த ஊருக்கு வருது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சாமி சுவாமி
அப்ப வெள்ளிக்கிழமையில விடுரெண்டாளியில உன் வீட்டு படல பறக்க திறந்து வை.
சுவாமி
அன்னைக்கு உன் வீட்டுல உங்க அப்பா அம்மா உன் தம்பி தங்கச்சி நீனு யாரும் வீட்டுல இருக்கக்கூடாது.
சாமி.
அந்த வீட்டை பக்கம் போய் அவங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டு சொல்லு.
ஆ சாமி.
எப்பா உன் பொண்டாட்டி மட்டும் வீட்டுல இருக்கணும்.
ஆ சாமி.
அது தெரு கதவு திறந்துருக்க கூடாது, பொறுத்து வாசல் திறந்துருக்கணும்.
ஆ சாமி
இருபத்தி ஏழாம் நம்பர் பெரியார் உன் ஊருக்கு ஒன்பதே காலுக்கு வருது.
சாமி.
நான் அதுல ஏறி என் கண்டமூர்த்தில டீ போட்டு bus stop Salem bypass main road என் கண்டமூர்த்தில ஏறி அந்த பஸ்ல என் வீட்டுக்கு முன்னாடி நிற்கும், அதுல ஏறி வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ சாமி சாமி ஆ
அப்ப வெள்ளிக்கிழமையில விடியலாயில எப்பா உன் வீட்டு படத்தை பறக்க திறந்து வை.
சாமி.
இந்த சேகர பையன் வந்து பயிராக்கி தந்து போவேன்.
நீ அந்த பக்கமே வந்து காலெல்லாம் ஒட்டி விடுவேன் நான்.
அப்புறம் என்ன என் மைசூருக்கு அப்புறம் கேட்கிறேன் உங்க விருந்தாளிக்கு பிறந்த பையல அது குத்தமும் குத்தமாச்சு. இந்த மாதிரி குடும்பம் கிடையாதுப்பா.
ஆ சாமி.
அப்புறம் பெரியவர் வந்தாரு வேப்பாட பாடும்
அது போட்டா போதுற போட போட.
ஆமா, ஒரு ஏழை அமர்ந்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம வீட்டை போய் தாகம் இருந்து பின்னால் அனுப்பலாம் தானே கூப்பிட்டோம். ஒருத்தர் தான் வந்தாமா, கூட சோடு போட்டு வந்தாமா.
இல்லையே, நான் நான் ஒண்டி தானே வரேன்.
உன் பின்னால் ஒரு ஆள் கூட வந்துட்டு
ஏன் அருமை சனே ஸ்ரீரங்க ரங்கநாதர் மேலே அமைஞ்சிடுறா, என் கூட வராதடா அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் தானே என் கூட அப்புறம் யாரு வருவா
நல்லா திரும்பி பாருங்க, உன் பின்னால் ஒரு ஆள் வந்துகிட்டே இருக்கிறாருங்க.
என் கூட? நிஜமா அப்படியா?
உண்மையா?
எத்தனை ஒரு நிமிஷம் எத்தனை பேர் வந்தா என்ன இவ தேவை தானே, காசை கடை பண்ணி வாங்கிக்க வேண்டியதானே. ஒரு சத்திரம் தேவை இருக்கு, போய் பத்து பேர் படுத்து எழுந்திருக்கிறோம். அதே கல் நாளைக்கு காலையில் டீ கடைக்கு போடுறோம். இப்போ எங்கள் மாரி பொண்டாட்டி ஒரு சின்ன டீ கடை வச்சிருக்கு. இப்போ பத்து பேர் ஒரு ஆளுக்கு ஒரு கிளாஸாக வச்சிருக்காங்க. ஒரு கிளாஸை கை விட்டு போயிருக்கு, பத்து பேர் தான் மாற்றி மாற்றி குடிக்கணும். சாப்பிட்டு போக வேண்டியதானே. ஒரு கிளாஸில் பத்து பேர் வாங்கி வைக்கலாம், இருபது பேர் வாங்கி வைக்கலாம்.
ஆமா, நீங்களால யூகமா தான் கேட்குறீங்க. இது என்ன சத்திரமா, சாவடியா, பால்வாடியா, இல்ல டீ கடையா? டீ கடையில பத்து கிளாஸ் பத்து பேர் குடிச்சிட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க. அது பெரிய டீ கடையா?
பத்து பேர் வந்து வாய வைப்பாங்க.
பத்து பேர் பத்து பேர் வைப்பாங்க. இது ஒரு கேள்வி, நீங்களும் கேள்வி தான் இருக்கிறீங்க. ஒரு நேரத்தில் ரெண்டு பேர்த்த சமாளிக்க முடியுமா? ஏயா நல்லா திரும்பி பாரு.
அப்படியா? அது சரி.
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாள கண்டு மகிழாதோ, வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்த காண வாராயோ, மனக்கோல கொண்ட மகளே, மனக்கோல கொண்ட மகளே, நீ மனமேட ஏற போராயோ, வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்த.
பெண்ணே,
ஏங்க
ஏண்டா என் பின்னால உன்னை ரங்கனார் மேட்ல தாண்டா இருக்க சொன்ன?
நீ அதுக்குள்ள ஒரு வகுத்தரிச்ச கொண்ட மனுஷன்.
ஏன் என்னடா ஓத்துருச்சா?
உங்க பேச்ச மிஞ்சி வந்திருக்குண்ணா.
அப்புறம் இப்ப எப்படி என் பின்னால நீ வந்த?
இல்ல உங்க வார்த்தையை தட்டுக்குண்ணா.
நீ தட்டுல எல்லாம் மரியாதை தான்.
இப்ப அவங்க சொன்னாங்க, உங்களை அனுப்பிட்டு இந்த வயல உட்காந்துருந்தேன்.
என்ன? ஆமா,
அவர் மூத்திரம் வரக்குள்ள உங்க மூத்திரம் வந்தா என்ன?
உன்னை கேட்டால அப்படியே அவர் வராரு என்னுடைய அரண்மனைக்கு, நீ ஏன் தனியா இருக்கிற?
ஆமாங்க. ஆ
நீங்க வந்தா பரவாயில்லன்னா அப்படின்னா, ஏய் எதுக்கு உன்னை கூப்பிட்டுருப்பா?
ம் ஆ
தெரியலையா? பெண்ணே மூஞ்சில் கிட்டுமா?
ஆ?
ஆ
பெண்ணே கேட்க போறேன்.
என்ன பண்ண போறீங்க?
அவ தானே வர சொல்லிட்டு என்ன வந்து
இது என்ன கை மாத்து கட்டினாங்க? சரிதான்ட்டு போங்க.
சரியாட்டி எப்படிடா போறது? ஒரு பொம்பளை நம்ம மேல குத்தம் சொல்றான்ல, அதை கேட்காத விடலாமாடா?
ஐயோ, இது ஏன்னா ஒரு லட்ச ரூபா முதல்ல போட்டிருக்காரு.
கேளு, முதல் போட்டான்னா போடல என்ன? பெண்ணே, என் அருமை சென்னை நீ தானே வான்னு கூப்பிட்டியா?
சொல்லுங்க. நான் அவரை கூப்பிட்டேன்.
ஆ, கைத்து சுலுக்கி போத்துரி.
கூப்பிட்டு கேட்கலாமா? ஆ? ஏங்க யோ,
ராணி ஒன்ன கை பிடிக்க,
கை பிடிக்க
சித்திர
அந்த சமய பொறுத்து தேரோட்டம் தேவி ஒன்னே கண்ணோட்டம்.
கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன். அந்த விளக்கழக மைமறந்தைய வள்ளி ராதா உன்னை கண்ட. அடி விளக்கழக மைமறந்தைய வள்ளி ராதா உன்னை கண்ட. மஞ்ச வங்கி பூவா மண்ணா கூடிய பூத்த பூவா அந்த மண்ணா குடிக்க போய் வந்த மறி கொழுந்தா வாங்கி வந்த. அடி மண்ணா குடிக்க போய் வந்த மறி கொழுந்தா வாங்கி வந்த. வந்தாடும் சொல்லிய மண்ணி வண்டி போயில நீ மாட புறா என்றதவா மதி மதங்கி போனேம்மா. அடி மாட புறா என்றதவா மதி மதங்கி போனேண்டி. வந்தாட போறையில வண்டி வண்டி போறையில
அவர் சொன்னார்.
என்ன சொன்னாரு?
நேற்று அடிச்ச காத்துல மோட்டார் சைக்கிள் போயிடுது. நான் பண்ணல பண்ணி அதாவது தரேன், நீ மோட்டார் சைக்கிள் அப்படின்னு கூப்பிட்டு வந்தார்.
மோட்டர் சைக்கிள் வரல, சாப்பாடு சம்பளம்
ஒரு ரூபா வேண்டாம்.
எதுவுமே கேட்கப்பீங்களா?
ஏன்
இந்த
காலத்துல வைக்கிறவங்க காலையில டீ வாங்கி தரணும், எட்டு மணிக்கெல்லாம் டிஃபன் வாங்கி கொடுத்துடணும், வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தணும், சாயங்காலம் ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் கொடுத்தோம், ஒரு கோட்டை கொடுக்கணும். இவ்வளவு கொடுத்து சத்த வச்சா மூணாம் நாள் அடுத்த நேரம் ஓய்வு. நீங்க சத்த வைக்கிறீங்களே, எப்பயுமே ஓய்வாதான் ஓய்வுமா?
ஏன் நான் செத்த வச்சேன்னா பேராம பெருமை
ஓய்வாதா?
ஒரு சொட்டு தண்ணி கூட ஓய்வாது.
பரவாயில்லையே.
அம்மா, நான் ஏறி உன் வீட்டுல செத்த வச்சேன்னா அந்த தேதியை டேட்டு போட்டு எழுதி வச்சிடணும்.
அந்த தேதி தேதி கிழமையெல்லாம்
சாப்பாடு, கோட்டரு, தண்ணி, கறி எது வேண்டாம். அப்படி இந்த மாதிரி ஊடாடத்துல சம்முன்னு எழுதி வைப்பேன்.
அப்படியா?
அப்படி வச்சுட்டு இறங்கி போயிடுவேன். நீ அப்படியே எழுதி வச்சிருக்கணும். பத்தாவது மாசம் அப்ப பூரா பண்ணிட்டு பெருவைக்கா வந்துரும்.
எங்க பையனை போல ஆட்சி வந்து சொன்ன ஆட்சி வந்தாரா?
ஒரு வாரம் ஒரு வருஷம் வந்து ஆட்சி பண்ணிட்டு.
சரி.
சரி, இருந்தா அவர் கேட்டு பார்க்கலாம்.
சரி.
ஏன்னா அவர் பண்ணி கொடுத்தா தான் நீங்க சொல்லுவோம்.
ஆமா.
ஏங்க பூஜைக்கு போறேன்.
என்ன பண்ண போற? என்ன கை மாட்டு கண்ணாமா?
ஐயோ கொண்டு கொண்டு விடாத.
கொத்து இருந்தா தாங்க எட்டா
சரி சரி.
நீ இதையே சொன்ன, உலகத்துல ஒத்துமை தான் பெருசு அப்படின்னு. இந்த வருஷம் ஒத்துமையா தான் அடி ஒத்து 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 பார்த்தேன். அதாவது அந்த மாமா மாமா கட்டணும், நீ கூப்பிட்டதுல வரல அப்படின்னு சொன்னாரு. நீ இன்னொரு பொருள் பயத்தை கொண்டு போய் விட்ட. இருந்தாலும் ஒற்றுமை இனிமேல் கிடையாது. கேளு.
ஏங்க நான் மட்டும் வாழ நீ ஏன்டா இருக்கிற?
என்ன?
கூட வாழான்னு சொன்னது உண்மையா?
நான் சொன்னு வந்து உன்கிட்ட சொல்றேன். இல்லை
சொல்றாருங்க.
ஏன் மச்சான்?
இல்ல சாமி, இல்ல சாமி.
நானா உன்னை வர சொன்னேன்?
அந்த
நீ தானே வர சொல்ற.
யோ, நானே
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்துக்கு ஏத்த முத்து மாலை. காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்துக்கு ஏத்த முத்து மாலை. கனகமர பூவை வாங்கி தரட்டுமா? அது கனகமர பூவை வாங்கி தரட்டுமா? நாளைக்கு காலையில வீட்டு பக்கம் வரட்டுமா?
ஏன்
எரியும் மெழுகு போல முருகன்
நீங்க தானே.
சரி, சரி, போடா போடா போடா.